ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னோட ஒய்ஃப் நந்தினிக்கு 29வது பிறந்தநாள். அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன். அதாவது எல்லா பெண்களுமே தன்னோட கணவன் பிறந்த நாளுக்கு வந்து வெரைட்டி வெரைட்டிஸாக சாப்பாடு செய்வாங்க. ஒரு 29வது பிறந்த நாள்னா 29 வெரைட்டிஸில் செய்வாங்க. அந்த மாதிரி ஏதாட்டும் ஒன்று வித்தியாசமாக பிளான் பண்ணுவோமேனு இதை ஒன்று பண்ணியிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எனக்கு பிடிச்சது, என் ஒய்ஃபுக்கு பிடிச்சதா தான் இது இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு போய் நேரடியாக சர்ப்ரைஸ் பண்ணுவோம். எப்படி ஃபீல் பண்ணுறான்னு பார்ப்போம். நந்தினி.
ஆ, என்னங்க?
Happy birthday.
Thank you.
இந்தா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் gift.
உண்மையாவா?
ஆமா, உனக்கு தான். எப்படி இருக்குன்னு பாரு. அதில் உட்காந்து பிரிச்சு பாரு பார்ப்போம்.
அகலியா, நம்ம ஓபன் பண்ணுவோமா? உங்க அப்பா இத்தனை வருஷத்துல இன்னைதான் gift வாங்கிட்டு வந்திருக்காரு.
நீங்க அதை ஓபன் பண்ணி பாத்துருங்கம்மா. உங்களுக்காக தானே அப்பா ஆசை gift.
அப்படியா?
ஆமா, இப்போ இதை ஓபன் பண்ணி பாருங்கள்.
நல்லா இருக்கான்னு நீ தான் சொல்லணும் அகலியாமா?
நான் நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன். இந்த முத முதல் நாள் தானே.
அது எடு.
அதையா முதல் நாள் தானே அப்பா உங்களுக்கு gift எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்தாங்க, பிடிச்சுக்கோங்க. அந்த பக்கம் போட்டிருப்பா. உட்காந்துட்டேன். நம்ம கிஃப்ட பிச்சு இது வேற பிச்சு பாருங்கம்மா, ப்ளீஸ்மா, உங்களுக்கு தான்.
பிரிக்கிறது. முடியல அம்மா. அலியா மாமா.
அப்புறம் உங்களுக்கு சேர்த்து வளையலும் மிட்டாய்களும் மேக்கப்.
அம்மா.
இல்ல பாருங்க, ஒண்ணு இருக்கு, மேக்கப் கூட இருக்கு. ஹாய்.
அலியா, அப்பா பாரு. அப்பா பாரு. அலியா, சூப்பரா இருக்கா?
எம்மா, இதுல பாருங்க, ஒண்ணு இருக்கு. எம்மா, இதுல பாருங்க.
எங்க பாரு.
சூப்பரா இருக்கா?
இதுக்குள்ள என்ன? எல்லாமே ரொம்ப அழகுதான்.
இங்க பாரு அலியா. கிளிப்.
பவுடரு.
பவுடரு.
ஏம்மா, இதுவும் பிஞ்சு கிடக்கு இதுல.
Special gift.
Special gift. இங்க பாருங்க. அழகா இருக்குல்ல? அம்மா, அம்மா, பூவு. ஏம்மா, இதுக்குள்ள ஒண்ணு இருக்கு பாருங்க. இது
கம்மல்.
அம்மா, போட்டோவும்.
Best wishes.
இதுல இன்னொரு போட்டோவும் இருக்குமா. தமிழ் இந்து போட்டிருக்கு, தமிழ். ஏம்மா, அதுல ஒரு gift இருக்கு பாருங்க. சீப்பு.
என்னது? அம்மா, இங்க பாருங்க, உங்களுக்காக அப்பா முட்டாய் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எப்பா அழகா இருக்கு பரிசு அம்மாக்கு.
அகல்யா, அங்க பாரு.
அம்மா, இதுல ஒரு gift இருக்கு பாருங்க. அப்புறம் மேக்ஸ் செட், வேன் வாட்சுகள்.
ஆச்.
அப்புறம் இல்ல பாருங்க, உங்களுக்கு ஒண்ணு இருக்கு.
சீப். சென்ட்.
ம்ஹும். அவ்வளவுதான்.
மஞ்சள்.
அஞ்சு மஞ்சள். எம்மா, இதுல பாருங்க, பசங்களுக்கு கூட இருக்கு. பென்.
Healthy food.
Healthy ஃபுட்டா? சோப் பரவாயில்ல. அப்பா நான் என்ன யூஸ் பண்ணுவேன்னு தெரிஞ்சு அந்த சோப்பு தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க பாரு. நான் பாலி.
எப்பா, இதுல ஒரு gift கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஏ ஏங்க? அப்பாட்ட ரொம்ப நாளா கேட்டதுக்கு அப்பா வாங்கிட்டு வந்துட்டாங்க அம்மாக்கு ஹேண்ட்பேக்.
அம்மா, எல்லாமே ரொம்ப அழகுது.
அம்மாக்கு சாக்லேட்.
அம்மா, அந்த சாக்லேட் உங்களுக்கு தான் அப்பா ஆசையா வாங்கிட்டு வந்திருக்காங்க. What and Singh எல்லாமே உங்களுக்கு தான். அம்மா, இல்ல முட்டாய் பாருங்க, இந்த முட்டாய் உங்களுக்கு தான். இங்க பாருங்க, உங்களுக்கு எல்லாமே அப்பா பாசமா வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது என்னது?
இது எப்படிங்க போடணும்?
அம்மா, இதுல ஒண்ணு இருக்கு பாருங்க.
சூப்பரா.
திறந்து பார்க்கலாம். எல்லாமே அம்மாக்கு தான் இந்த gift.
கிரீட்டிங் கார்ட்ஸ் Love பண்றப்ப கூட வாங்கி தரலங்க. இங்க பாரு.
சாக்லேட் அம்மாக்கு.
7 வருஷம் லவ், 6 வருஷம் மேரேஜ் லைஃப்ல அப்பா ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இவ்வளவு கிஃப்ட் பண்ணிருக்காங்க.
அம்மா, அம்மா, இங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு gift.
Love பண்றப்ப கூட அப்பா கிரீட்டிங் கார்ட்ஸ் தான் கொடுத்தது கிடையாது.
இந்த gift தான் உங்களுக்கு தான். இவ்வளவு நாள் அப்பா உங்களுக்கு எதுவுமே வாங்கிட்டு வரல. ஆனா இப்போ உங்களுக்கு அப்பா எல்லாமே வாங்கிட்டு தான் வந்திருக்காங்க. மறக்காம gift இது.
இங்க பாரு. Super.
Super.
Thank you so much. Love யூங்க.
இந்தா, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரியா?
Thank you.
இதோட 27, இது 28.
எப்பா.
நான் 2 நாள் கழிச்சு இன்னொரு சர்ப்ரைஸ் கிஃப்ட். ஓகே, வாழ்த்துக்கள்.
Thank you.